சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, சன்னல் வச்சு சாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்தையும் என்ன ஓ எத்த தண்டி உனக்கு பின்ன தடி ரோரி ரோரி.
அண்ணே, உங்களுக்காண்டி பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேனே.
ஆமாப்பா, ஏன்னா நீ பார்த்தா நீ வந்து சாமியாடி குடும்பம், நீ பார்த்தீன்னா வாக்கு தவறாது.
உலகத்திலே இல்லாத அழகி
அளவு வட்ட பொம்பளையா பார்த்துருக்கு, உனக்கு நான் 5 லட்சம் தர்றேன்.
இவ அழகுல நானே விழுந்துட்டேனே.
அப்போ அவளை நான் பார்த்தே ஆகணும்.
கண்டிப்பா.
ஏவிஎம் ஸ்டுடியோ, இரவு 7 மணி. குரங்குகளும் அதை குட்டிகளும் விட்லாச்சரிய படம்
அண்ணே, எப்படி அண்ணி?
போடா பேச்சு. ஏட்டா தாலி கட்ட கூட்டு வந்தா தாலி அறுத்துட்டியாடா, தாலி அறுத்து எரிச்சிட்டியா.
ஐயா கடா குட்டி வாங்க வந்துட்டீங்களா?
ஏ போமுண்ட ஏப்பாய் வந்து 2 அடி அடிச்சிட்டு போ. ஏ எப்பா சித்தியை கட்டிக்கப்பா. அடே அடே கருப்பு
தொடாதீங்க தொடாதீங்க.
ஏழை ஒன்றை கூட்டு வர சொன்னா என்னடா செம்பரியாட்டை உரிச்சு கொண்டு வந்திருக்க. டேலே தாய் இங்க வாங்க, வாடா.
நோ நோ.
மைக்கில் அடிச்சு விட்டாரு. அத்தா முத அந்த சம்சா கேனை மூடு.
எப்படிண்ணே பொண்ணு?
தம்பி நீங்கள் எங்கிட்டு போவீங்க காலையில் வீட்டுக்கு?
காலையில் இப்படி தானே போவேன்.
எங்கன்னா போனாலும் ஆளை வச்சு ஒன்று வெட்டுவோம்டா.
ஏண்ணே நான் என்ன பண்ணேன்?
ஏன்டா பொண்ணை கூட்டு வர சொன்னா என்னடா அது கத்தி கம்பை தூக்கிட்டு வந்திருக்க?
எப்படின்னு பாருங்க, பரதநாட்டியம்லாம் ஆடுதாருங்க.
அப்போ இங்கிட்டு வாங்க, பரதநாட்டியம் போவீங்களா? மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேந்தானோ டாட்டோ சுமோதானோ இவள் ஆவாரம் பூதானோ கலை தேர்தானோ கலங்கைகள்.
வேணாம். ஆத்தி.
இரு இல்ல என்ன புத்தூர்ல கட்டு போடும் போது எலும்பு வரண்டைய மாதிரி.
அண்ணே, இந்த பாட்டு பிடிக்கலையா அவளுக்கு? மார்கழி திங்கள் அல்லவா,
ஜக்கு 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 ஜக்கு.
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
இந்த கோழி அப்படித்தான் கல்லை விட்டு சொட்டையில எரிஞ்சு விட்டா போய் இப்படின்றான். இது பரதநாட்டியம் கிடையாதுடா,
அப்புறம்
அது கிடையாது, இதுதான் கவட்டு சிலந்தி ஆட்டம். உன் பேர் என்ன மைனா குஞ்சு?
உப்புமா.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை சப்புமா? அரே பேர் என்னடா? கட்டுனா உன்னைய கட்டுவேன், இல்லைன்னா எந்த கட்டடத்தையும் கட்டாம இடிச்சிருவேன் தாயே.
நோ.
இங்கிலீஷ் பேசாத, ஏற்கனவே தமிழே மொட்டனாக்கு.
எனக்கு மேரேஜில் இஷ்டம் இல்லை.
அப்போ அடிப்புக்கு ஓகேவா?
எப்படி நீ வெக்கப்படுத பாருனே.
I love you upma.
No, நான் படிக்கிற இடத்துல என்னை ஒரு பையன் விரும்புகிறேன்.
நேரம் வருஷம் திரும்பி ராமேஸ்வரம் போயிருப்பாங்களே கழுப்பு கழிக்க.
நான் படிப்பை முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
முத படிப்பு எழுத்துலாம் தெரிஞ்சா உன் ஹேர் மறைக்குதாத்தா? ஏத்தா அது முடியா இல்லை வேற எதுவும் செவரொட்டியா? என்னடா
ஹேர் ஸ்டைல்
எதே
ஸ்டைல்.
உன்னைய கட்டாம நான் தொண்டை நாட்டுக்கு போக மாட்டேன். நான் பிறந்த ராமநாடு, தங்கம் பிறந்தது வெள்ள நாடு, கண்ணை வெள்ளையம்மா.
ஐயோ, உங்க முகரை பார்க்க எனக்கு ஒப்பலை.
அதே அந்த டைலாக்கை நான் சொல்லமுடா பாதாத்தி பையன். நான் பிறந்தது ராமநாடு, தங்கம் பிறந்தது வல்ல நாடு, அன்னம் போல ஒரு நடை நடந்து கண்ணே, அண்ணா போல ஒரு நடை நடந்து அருகினில் வருவாயடி கண்மணிய வெள்ளையம்மா. நேத்து தொடர்ந்து கட்ட போடாடா. I love you.
No,
ஏழை நான் பொண்ணு
உங்க முகரை பார்த்தாலே எனக்கு ஒப்பலை.
நாளைக்கு வேணா செங்கல்ல உரைச்சிட்டு வர்றேன்.
கருவாடு உட்காந்த பூனை ஆட்டம் மூஞ்சி ஒதுக்கிட்டு என்னைய பொண்ணு வாக்க வந்துட்டாங்க.
என்னடா அது குருட்டு கொக்கு குருணமரம் தின்றது மாதிரி வரப்போல மாதிரி
எங்க வீட்டாளுகெல்லாம் கௌரவமானவங்க.
கவுரு போட்டு தின்றுக்கிறாங்களா?
நாளைக்கு அவங்கள என்ன சொல்லுவாங்க? இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு போய கையில கொடுத்துட்டாங்களேன்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போத்தான் நாடகத்தை நிறுத்த போகிறேன்.
ஏனே என்னாச்சு?
பொண்ணு கூட்டு வந்தேன் வாடா, மரியாதை எரிச்சிரு, உன்னை விளக்க பார்த்து அடிப்பேன், மணி வேலை செங்கக்கல்ட்டு எரியுவேன்.
அண்ணே என்னண்ணே ஆச்சு? வேணாம்னே.
ஏழை அறத்தொண்டை முண்டை கிளம்புற உனக்காக நான் கவட்டுக்குள்ளே வெடியா இருப்பேன்.
ஐயோ, ரெடியா இருந்தா செதறிடுமே.
செதறட்டும் தாண்டி பேப்பையமேனே. இங்கே இருக்க ஆளுகளுக்கு இன்னும் 11 நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது. நீ வீட்டில் போய் கஞ்சி குடிக்கும் போது இது மூஞ்சிதான் கத்தரிக்காய் போதில் இருந்தா அவன் ஏஜுக்கு அது சரிதான், அந்த கப்பக்காரனுக்கு அது சரிதான். சாந்தி
யாரு அந்த சாந்தி?
என் ஒய்ஃபு,
போய்ப்பா.
என் மனைவி சாந்தி, வாடா என் அழகு தேவதையே.
கர்ம கர்ம கர்ம. யாரு இவ?
யாரு கருமா?
இவ யாருங்க?
யார் யாரே? அல்ல அங்க இருந்தா நான் கூட என்ன காட்லையும் தழுக்கு புழுக்கு
இவ யாரு? இவ யாரு முதல்ல? இவ ஆளும் முகரையும் மூஞ்சி கட்டையும்.
வா மூஞ்சி இப்ப இதுல வா ஒண்ணு அப்படியே நத்து நத்து நத்து.
சி போடி முதல்ல. ஏண்டி அப்படியோ அறுத்துருவே, அறுத்து ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய்,
ஏய்
நோ மடு டச் நோ.
புருஷங்களுக்கெல்லாம் போய் பனை மரத்துல ஏறு.
உனக்கு ஆம்பளை கேட்டா இங்க போஸ்ட் மரத்தை போய் ஏறு நீனு.
நான் கூட என்ன காலையும் தழுக்கு புழுன்னு கட்டிட்டு வந்துட்டாங்க பார்த்தா அங்கேயும் அச்சம் இல்லாம போடாம இருப்பாளே.
ஆமா ஆமா, ஓ அழகு மயிறு. ஏய் யாரு சொல்ற ஆச்சு இல்லாம? இங்க வாடி, இங்க வா.
ஏய் ஏய்
ஏய் ஏய் சும்மா நிப்பாட்டி முதல்ல. யார சொல்ற அச்சு இல்ல அப்படின்னு சொல்லி இப்ப என்ன சொன்னீ? இப்ப
ஏ அவன்
நீ இதே மாதிரி பிடிச்சி சண்டை.
நீ சும்மா இருங்க நீங்க. இவ ஒரு ஆளு, இவள போய்
யாரு உன்னை அதுலயே மிதிச்சு போடுவேன்.
இங்க யாரு உன்னை அப்படியே இதே மிதிச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
அங்க இங்கெல்லாம் என் காலெல்லாம் குறையாடி.
கீழே கொட்டையா இது சீனியர் அக்காவா?
அவசாரி பயலே.
ஏய் என்ன பத்தி நான் பேசு, அவரை பத்தி ஏதாவது பேசுன ஓ பம்பா மயிர அறுத்து புடி அறுத்து.
என்ன எதை யாரு? ஆமா, யாருக்கு யாரு பேசுறது?
யார இடிச்சா சிரிக்கி மாவுல சிரிக்கி.
என்ன மைய வச்சே மருந்து வச்சே
ஐயோ ஐயோ கருமம்.
அமைச்சு வச்சுட்டேன். கொட்டாட்டம் போடுவேன், கொட்டாட்டம் போடுவேன், கொட்டாட்டம் போடுவேன்.
இந்த பாருங்க, இங்க வாங்க இங்க வாங்க. இவளை எதை பார்த்துங்க நீங்க மயங்குனீங்க?
இதை பார்த்துட்டேன், இதை பார்த்து தாண்டி புடவைய பார்த்துட்டேன்.
அவளை கட்டினதே இப்போ நான் எல்ஐசி
இவளை பார்த்தா வாந்தி வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா, உன்னைய பார்த்தா அப்படியே இழுத்து புடுங்கணும்.
ஆமா ஆமா, போடி போதுமா.
ஏன் நீ காத்து பா பொத்து என்ன ஏன் நாக்க அடக்கி வச்சு பாத்து ஒட்டம்
ஏய் இங்க பாரு, நீ முத ஆணைக்கு வச்சு பேசுறீ முதல்ல. ஏய் யார் யார் இருக்கிறது?
ஏய் 8 பேசுடி,
ஏய் என்னடி
ரெண்டு இதுல யாரு பொம்பளை யாரு ஆம்பளை?
இங்க தள்ளு, இங்க இங்க வா, இங்க வாங்க, நீங்க வாங்க.
8 பேசு.
இவ ஒரு சத்தியமா தான் பொம்பளையா முதல்ல.
இவளை கட்டில இருந்தே வீட்டில் கரண்ட் புல்ல கட்டாம இருக்கேன்.
சரியான பஸ் ஸ்டாண்ட்.
என்ன ஏ அடியே, என் காலில் குறைச்சலா, கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா?
ஏய் ஐயய்ய ஐயய்ய ஏய்
சொல்ல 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 விட மாட்டேன், சொல்ல விட மாட்டேன். என்ன
ஏங்க இவ என்னங்க, இவளை எப்படி, ஐயோ கரும கருமம், இவளை போய் எப்படிங்க பாத்தீங்க?
என்ன வருமா? எப்படி உன்னைய பார்த்த மாதிரி என்னையும் பார்த்தாங்க.
ஏ அவளுக்கு என்ன தங்கத்துக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல அவளை தான் சேர்மன் நிற்க வச்சேன்.
முதல்ல அவ மூஞ்சிய முத பாருங்க, நல்லா உத்து பாருங்க.
ஓ மூஞ்சி போய் இதுல வாரு, ஓ மூஞ்சி இதுல வாரு.
அவன் இது மாதிரி இருக்குது உனக்கு அப்படியே.
இங்கே சண்டை விட வேணாம், அந்த கருவுல போய்
முகரைய பாரு, முகரைய.
இங்கே சண்டை விட வேணாம்.
ஏண்டி யார் புருஷனா யாரு வச்சுக்கிறது?
ரெண்டு வந்து சண்டை எடுத்து விட்டு நீ
ஏண்டி லம்பாடி சிறுக்கி மக சிறுக்கி.
நான் லம்பாடி, நீ குண்டாடி.
ஆமாடி போடி போடி போதும்.
அடியா
ஏ போடி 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 முதல்ல.
போடி இவள
ஆமா அடி போடியா இவள.
ஏய் ஏய் நாடகம் நடக்கிற இடத்துல என்ன சண்டை?
போடி அவ.
இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களாலதான் தேவை. அதெல்லாம் சுடுகாட்டுல பாதியில வந்து ஏஞ்சி வந்த மாதிரி இருக்கா அவ.
ஆமா ஆமா, சுடுகாட்டுல பாதி
அவ மூஞ்சியும் முகர கட்டை பாருங்க. ரொம்ப தூக்காதடி, கருகி போயிடலாம்.
இது என்னடா அது வாழ்த்து போஞ்சது மாதிரி.
பாதி என்ன பார்த்தா அப்படித்தான் தெரியும், என்ன பார்த்தா அப்படித்தான் தெரியும்.
தங்கச்சி வாத்தா வள்ளி.
ஆமா இங்க பாரு, என் கண்ணில் படாத முத போடி முதல்ல, போடி முதல்ல.
யாரு யாரு?
ஏலேலங்குயிலே இளமல மயிலே.
ஆளோளம் பாடு அன்னமே மயிலே வடாத வாழ கூரத்தே மானே வந்தேனே மாமன் தானே.
ஏ சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா.
முத்து முத்தா
பச்சரிசி வச்சது போல பல்லரிசி
புட்டா சுட்டது ஏயா என் மனசு
பெண்ணரசி ஏது மங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா உம்மனை கூத்து குலுங்குது ரோசா.
உன கூத்து கொள்ளுங்க தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன பூத்து கொழங்கு விளையாடும் மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடும் மயிலே உன்னை எண்ணி கண்ணை மனம் ஓடுது பாரு தேசமெங்கும்.
ஏ ஏலேலம் குயிலே இளமக மயிலே ஏ வாட ஐயோ
அண்ணே சத்தியமானவே சொல்றேன், அண்ணன் உங்களை சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. அந்த பிள்ளைய போய் தூக்க முடியல உங்களால. ஏத்தா எப்போதுமே எச்சரிக்கை நல்லது
தங்கச்சி
இல்ல அவரு
அவர்கிட்ட.
என் தங்கச்சி இன்னைக்கு பாடுறா மயில் வேஷம் போட்டிருக்கு.
அதெல்லாம் சரிதான், மயில் வேஷம் சரி. நான் இப்ப ஏன் நான் கீழே விழுந்தேன்? இப்ப நான் செத்தே போயிருக்கலாம். அவ ஒரு மூஞ்சின்னு போய் போய் அவளை வச்சுக்கிட்டு
யாரு நீ?
நான் தான் உங்க நாத்தனா.
என் குடும்பத்தை கெடுக்க வந்த சிரிக்கியே இவதே.
எப்படி நாத்தனமாக?
ஏய் மாத்தி மாத்தி மடுவில் என்ன
ஏய் நீ போயா முதலாண்டுமா.
நான் அடிச்சிருந்தா பால் பாயிட்டு தெரிச்சு போயிடும்.
ஏ அங்க போகாத.
பறை விரட்டு ஆளோலாம்.
ஆலோலம் சோ ஆலோலமே
ஆலலம் ஆலலமே.
ஆலோலம். எங்க நான் உள்பாவடை?
இப்போத்தான் ஆடு இளங்கொடி ஓடுது.
இதான் உள்பாவடையா? இதான் உள்பாவடையா?
அது சர்பத்து பை.
சின்ன சின்ன
இவ்வளவு வாய் பேசின பீத்த சிரிக்கி மகளை சிரிக்கி மகளை சிரிக்கி பொம்பளைனா மொத அடக்க உடக்க வேணும், மொத உள்பாட கட்டணு பீத்த சிரிக்கி மகளை.
என்னடி அடக்கம் அடக்க உடக்கம் இல்லாம நான் ஆத்துல அப்படி திருறேன்.
டேய்
ஏ அப்பா.
அப்ப இதெல்லாம் டூப்பா?
30 25 ஏலம் சார் ஏலம்.
துவைச்சு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியலையே. அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவ வரட்டுவோம்.
ஆ
ஆலோலம் சோ.
சோ.